சண்டைகள் ஏற்படுத்துகிறவங்க வந்து உடனே வந்து இந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். காயம்பட்டுருச்சுன்னா மாடுபிடி வீரர்கள் உடனே இந்த இடத்துல இல்லாமல் வெளியில் போயிடுங்க. Jallikattu நடந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த பேரிகார்டில் நின்றுட்டு கீழே குதிக்கிறது, உள்ளார வர்றது, இந்த மாதிரி வேலைகளை யாரும் செய்யக்கூடாது. சரியாக 3 மணி வரை வந்து வாடிவாசல் வழியா ஒரு 2 பேர்த்த மட்டும் தான் அனுமதிக்கணும். அவங்களே கூட அனுமதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேரிகார்டில் மேலே ஏறி நின்றுக்கிட்டு மூக்கணாங்கறியும் கழுத்து கயிறையும் வெட்டி விட்டுட்டாங்கனாக்க அதுக்கப்புறம் அப்படியே மேலே ஏறி வந்துடலாம் அவங்க. அதனால மாடுபிடி வீரர்களோட மாட்டு ஓனர்கள் வந்து மாட்டு உரிமையாளர்கள் வந்து 2 பேர்த்த தவிர யாரும் இருக்கக்கூடாது. இங்கே இத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க. விழா ஆர்கனைசர்ஸ் இவங்களெல்லாம் வெளியில அனுப்பிடுங்க. இவ்வளோ பேர் நிற்கக்கூடாது. இவ்வளோ பேருக்கு இங்கே வேலை இல்லை, அனுப்பி விட்ருங்க. இப்போ உறுதிமொழி வாசிக்கப்படுகிறது. Jallikattu வீரர்கள், மாடுபிடி வீரர்கள் இந்த உறுதிமொழியை அமைதியான முறையில் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். வாடிவாசல க்ளோஸ் பண்ணுங்கப்பா. வாடிவாசல க்ளோஸ் பண்ணுங்க.
ஆனா இருங்க, உறுதிமொழி எடுக்கிறோம்
கோயில் மாடு ஏதாவது அவுத்து விடணுமா? கோயில் மாடு அவுத்து விடுங்க. சரி, கோயில் மாடு அவுத்து விட்டுட்டு உறுதிமொழி.
சார். இந்த கோயில் மாடு விட்டுருவோம் சார். உள்ள வெறிக்கு சார், பிளீஸ் சார்.
கோயில் மாடை விடுங்க, உறுதிமொழியை முடியுங்க.
ஆலங்குடி நாட்டின் இளவரசி கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் Jallikattu விழாக்குழு களத்தில் முதல் காலையாக ஆலங்குடி நாட்டின் தாய் கிராமமான பள்ளத்தி விடுதி Jallikattu பேரவை அண்ணாதுரை ஆண்டார் அம்பலமாடு மெண்டல் மர கோயில் மாடு யாரும் பிடிக்காதியா? ஒரு பிடிக்காது, பிடிக்கா அழகா நுப்பிடிப்பா நோக்கியா கடலை போந்து இருக்குதா? சூப்பர் மாடியா. ஒரு ஃபேன் நாட்டோட ஒரு ஃபேன் மாடு வெட்டி போயிட்டு.
அப்பா உறுதிமொழி எடுத்துங்க.
ஓகே ஓகே.
உறுதிமொழி எடுக்கணும், மாடு வெட்டாத.
உறுதிமொழி எடுத்துங்க. உறுதிமொழி எடுத்துங்க.
ஏ ராஜா, மாடு வெட்டாத, உறுதிமொழி எடுக்கணும்.
வாடிவாசலுக்குள்ள மாடு அனுப்பாதீங்க. உறுதிமொழி எடுத்துங்க. உறுதிமொழி எடுத்துங்க.
கொஞ்சம் விடுங்களேன், மாப்பிள்ள என்ன வெட்டில ஒட்டிடலாம் தான்.
கழுத்து கயிறு, மூக்கணாங்கயிறு எல்லாத்தையும் வெட்டி தான் விடணும்.
ராஜா இங்க வேலை இல்ல, வெளியில போ தம்பி, வெளியில போ, வெளியில போயிடலாம்.
Jallikattu உறுதிமொழி.
Jallikattu உறுதிமொழி.
எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான Jallikattu ஐ கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான Jallikattu ஐ கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் உங்கள் சார்பாகவும் ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஆகிய அத்துணை பேராலும் KPKT Thangamani Valliammai அவர்களாலும் பச்சை கொடி அசைத்து துவங்கி வைக்கப்படுகின்றதா, கைத்தறி கை வைக்கப்படுகின்றதா, கைத்தறி கை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்கள் நாங்கள்
சிறு சீட்டுங்க.
மாட்டை வெட்டப்பா அவரு.
கல்லாலங்குடி திருநெல்வேலி சிங்குலார் மாடு, மாட்டின் பெயர் குடு.
மாடு பிரைஸ் இல்லப்பா.
கல்லாலங்குடி சிங்களார் மாடு மாடு அழகுடா, அண்ணா, அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன்.
தம்பிடா மாடு யாராவது ரெண்டு பேரும் ஆடுனாலும் அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
ஆனா என்ன வெளில கொடுக்குறீங்க பிளீஸ்ண்ணே. கல்லாலங்குடி எஸ் கே ரவி சிங்களார் மாடுப்பா.
வெளியில வெளியில போப்பா தம்பி, வெளியில போ தம்பி. இங்க இருந்து என்ன பிரைஸ் இல்ல.
அண்ணா
தம்பி வெளியில போ, வெளியில போ.
அண்ணா வெளில அண்ணா அண்ணா போனேன்.
மாடு பேர் சொல்லாப்பா, மாடு பேர் சொல்லாத.
வெளியில கொடுப்பேன் பிளீஸ்ண்ணே.
வெளில போ, வெளில போ.
போலீஸ் இத்தனை பேர் அலோ பண்ணாதீங்க.
வெளில போட்டு வெளியில போ.
எல்லாரும்
இந்த அட்டியில ஏன்பா இவ்வளவு பேர் உள்ள விடுறீங்க? அங்க என்ன நில்லுங்க, அட்டியில யாரையும் உள்ள விடாதீங்க.
அங்கிட்டு போயிடுங்க, அங்கிட்டு போயிடுங்க
அண்ணா என்ன போன பிளீஸ்ண்ணே. அவர் சார் சொல்ற கேளுங்கப்பா.
தம்பிங்களா, கூடாது.
தம்பி வெளியில போங்க.
ஒருங்கிணைப்பாளர்.
அழகுடா, அற்புதம். அடடடடடா, சூப்பரா போச்சுக்கா தம்பி. சொல்லிட்டேன் விட்டுறாத, விட்டியனா போச்சு. தெற்கே போட்டு வடக்கே வந்துட்டாப்ல. நல்லா புடி, நான் ஒரு படி எக்ஸ்ட்ரா. அற்புதம். வீரர் வீரர் போ, தெற்கே போய் வடக்கே வந்துட்டாயா.
தம்பி வெளியில போ,
வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
எப்ப அட்டியில ஏன்பா இவ்வளவு பேர் ஆளுகளை உள்ள விடுறீங்க? அங்க நம்ம ஆளு நிக்கிற ஆளுங்க, ஆளை உள்ள விடாதீங்க.
ஆனா வெளில நிக்க, வெளில கூட்டி பாப்பா, வெளில கூட்டி பாப்பா. குருவித்துறை சண்டீர் பவித்திர நினைவாக பள்ளத்து யார் பரமசிவம் வாண்டார் மாடு.
தம்பி
ஆனா எனக்கு எல்லை கொடுப்பேன் பிளீஸ்ண்ணே. கோச்சிக்கிறாம எல்லை கொடுப்பேன் சார் சொல்ற கேளுங்க. குருவித்துறை சண்டீர் பவித்திர நினைவாக பள்ளத்தூர் யார் பரமசிவம் வாண்டார் மாடு.
தம்பி வெளியில போங்க.
ஒரு டைனிங் டேபிள் பா. அண்ணா ப்ரோ கொஞ்சம் எல்லை கொடுப்போங்க. அழகா சூப்பர் மாடியா. சின்ன மாடு பெரிய மாடு மாரியம்மன் வந்துருச்சா. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி அங்க அங்க வாங்கி, அங்க வாங்கிங்க. இடதுபுறம் வந்து பிரைஸ் டோக்கன் கொடுக்குறாங்க.
ஆமா சரி
பாஸ்கர், நீங்க ரெண்டு பேருக்கு மேல வந்தா மாடு பேர் சொல்லாதீங்க, பேர் சொல்லாதீங்க.
சொன்னேன். சூரன் விடுதி வேலுச்சாமி அம்பலத்துக்கு வந்த மாடு தமிழ்நாடு Jallikattu பேரவை தலைவர் PR மாடு.
ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக நமது Jallikattu விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற
தமிழ்நாடு சூப்பர் மாடியா.
பெருந்தலைவர் KPKT
PR மாட்டா, PR மாட்டாயா. மாடு வெற்றி பெற்றது ஒரு ஃபேன்.
நமது வீரச்செல்வன்.